பிப்ரவரி பதினாலு ஆஹா கேடு கெட்ட ஒரு நாள் வேணாம் சொல்ல போறேன் வரலாறு காதை கொடுத்து நீ கேளு. பிப்ரவரி பதினாலு ஆஹா கேடு கெட்ட ஒரு நாள் வேணாம் சொல்ல போறேன் வரலாறு காதை கொடுத்து நீ கேளு. சொல்ல போறோம் தத்துவம் இத உலகம் கேட்கவே கத்துவோம். இனி தெய்வீக காதல் என்று சொன்ன உங்க வாய கொஞ்சம் நாங்க பொத்துவோம். சொல்ல போறோம் தத்துவம் இத உலகம் கேட்கவே கத்துவோம். இனி தெய்வீக காதல் என்று சொன்ன உங்க வாய கொஞ்சம் நாங்க பொத்துவோம். எது தான் காதல் யோசிச்சு பார்த்தேன். ஊரு வழிய நீங்க சுத்துறதா இல்ல மலைக்கு மேலேறி கத்துறதா, நைட்டு மெசேஜ்னு கொத்துறதா இல்ல ஹார்ட்டுல அம்பொன்னு குத்துறதா, எது தான் காதல் யோசிச்சு பார்த்தேன். ஸ்கூலுக்கு படிக்க அனுப்பினா அந்த நோக்கத்தை நீங்க குழப்பினா, கண்ட கழுசறைகள் உந்தன் மனசறையில் வந்து தங்க இடம் ஒதுக்கினா, அத வீட்டுக்கு மறைச்சி பதுக்கினா, கள்ளத்தனத்துல குடும்ப பணத்துல காதலுக்காக செலவழிச்சு உங்க பொடுப்போக்கு தனத்துல பெத்தவங்க மனதுல கவலைய விதைச்சி அடிக்கிற கண்ணத்துல காதல் வந்தாலே இப்படித்தான். காதல் பாடலா பாட தோணும், ஸ்டேட்டஸ் ஆயிரம் போட தோணும், இஷ்டமே நிக்கி ஆட தோணும், வீட்டையே மாத்தி ஓட தோணும், ஓட தோணும், கூட்டிக்கிட்டு ஓட தோணும். ஹலோ மிஸ்டர் மேன் கொஞ்சம் பொத்துங்க, நீங்க சொல்லுறது ரொம்ப தப்புங்க. காதல் பண்ணுறது எங்க தப்பில்ல, நீங்க சொல்றதுக்கு நாங்க பொறுப்பில்ல. இது வயசு செய்யற ஒரு கோளாறு, இது என்ன பண்ணாலும் மாறாது, நீங்க திட்டி தீக்குறது கூடாது. இது வயசு செய்யற ஒரு கோளாறு, இது என்ன பண்ணாலும் மாறாது. இத சொல்லி சொல்லியே காரணம் காட்டி காதல் வலையில நீங்களும் மாட்டி மத்தவங்க பெத்தவங்கள காரி துப்ப, அப்ப கூட காதலு தங்கெத்துன்னு நிப்ப. கிளாஸ்ல பாக்கல பீச்சில போக முடியல ஒரு பேச்சுலர், அங்க நடக்கிற கூத்த பார்த்தாக்கா எங்க வாயில பேச்சுல. பிப்ரவரி பதினாலு ஆஹா கேடு கெட்ட ஒரு நாள் வேணா சொல்ல போறேன் வரலாறு காதை கொடுத்து நீ கேளு. பிப்ரவரி பதினாலு ஆஹா கேடு கெட்ட ஒரு நாள் வேணா சொல்ல போறேன் வரலாறு காதை கொடுத்து நீ கேளு. சொல்ல போறோம் தத்துவம் இத உலகம் கேட்கவே கத்துவோம். இனி தெய்வீக காதல் என்று சொன்ன உங்க வாய கொஞ்சம் நாங்க பொத்துவோம். சொல்ல போறோம் தத்துவம் இத உலகம் கேட்கவே கத்துவோம். இனி தெய்வீக காதல் என்று சொன்ன உங்க வாய கொஞ்சம் நாங்க பொத்துவோம்.